துலா மாத அனுஷ மகோத்ஸவ். Aum Sri Maha Periyava Saranam. நமது ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சத்சங்கம் ட்ரஸ்ட் ஏற்பாட்டில் விஸ்வாவசு வருட ஐப்பசி துலா மாத அனுஷ மகோத்ஸவ் மேற்கு சைதாப்பேட்டை பாசன் நகர் வளாகத்தில் அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி ஐப்பசி ஏழு வெள்ளிக்கிழமை அன்று நடைபெறுகிறது. அன்று காலை எட்டு மணி அளவில் கணபதி ஹோமத்துடன் தொடங்கி முதலில் மகாபெரிவா ஜன்ம நட்சத்திர நாளை முன்னிட்டு நட்சத்திர நவகிரக ஆவகந்தி ஆயுஷ ஹோமங்களும் அதன் பின் பலன் தரும் சிறப்பு ஹோமங்களும் நடைபெறும். சிறப்பு ஹோமங்கள் வரிசையில் நம்ம பெரியவா குடில் கைங்கரியம் விரைவில் பூர்த்தியாக ஸ்ரீ பூவராக ஹோமம் அக்டோபர் இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி ஏழு வரை வரும் கந்தசஷ்டி விரத நாளை முன்னிட்டு ஸ்ரீ சுப்பிரமணிய காயத்ரி ஹோமம். பலன் முருகன் அருளும் குரு பகவான் அருளும் சேர்ந்து கிடைக்கப் பெறலாம். கடந்த கால பாவங்கள் நீக்கி பித்ரு தோஷத்தையும் போக்க வல்லது. ஆன்மீக முன்னேற்றம், அறிவாற்றல் திறன் மேம்படும். ஸ்ரீ சக்தி பஞ்சாட்சரி ஹோமம் எதிர்வரும் நவம்பர் ஐந்து அன்று வரும் அன்னாபிஷேக நாளை முன்னிட்டு செய்யப்படுகிறது. பலன் மன அமைதி கிட்டும், தீய சக்திகள் அழியும், ஆற்றல் மேம்படும். ஸ்ரீ பைரவ மந்திர ஹோமம் நவம்பர் பன்னிரண்டு வரும் கால பைரவாஷ்டமி நாளை கருத்தில் கொண்டு சிவனின் அம்சமான கால பைரவரை குறித்து செய்யப்படும் ஹோமம். பலன் நல்வாழ்வு பெறலாம், இடர்களிடமிருந்து பாதுகாப்பு. ஸ்ரீ ஹரிஹர புத்திர ஹோமம் நவம்பர் பதினேழு எதிர்வரும் ஐயப்ப மண்டல விரத நாள் ஆரம்பமாவது ஒட்டி ஸ்ரீ ஹரிஹர புத்திரனை குறித்து செய்யப்படுகிறது. பலன் குழந்தை பேறு வாய்க்கும், எதிரிகள் தொல்லை நீங்கும், வாழ்வில் அனைத்து விதத்திலும் மேன்மை பெறலாம். அனைத்து சிறப்பு ஹோமங்களும் அதற்குரிய ஹோம திரவியங்களை கொண்டு நடைபெறுவது சிறப்பு. தனிப்பட்ட முறையில் செய்வது என்பது இக்காலகட்டத்தில் சிரமம் என்பதால் பொது நலனை உத்தேசித்து ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த ஹோமங்களில் பங்கேற்கும் வாய்ப்பினை தவறவிட வேண்டாம். நிறைவாக ஸ்ரீ மகாபெரிவா உற்சவ விக்கிரகத்திற்கு திருமஞ்சனமும் அலங்காரமும் அஷ்டோத்திர அர்ச்சனை, தோடகாஷ்டக பாராயண நமஸ்காரம், மகாதீபாராதனை, மங்கள ஆரத்தி போன்ற வைபவங்கள் நடைபெற உள்ளன. பங்கேற்கும் பக்தர்களுக்கு அன்னப்பிரசாதமும் ஹோம பிரசாதமும் வழங்கப்பட உள்ளது. பொது அன்னதானமும் செய்யப்படுகிறது. அனுஷ பூஜை சிறப்பு ஹோமங்களில் பங்கேற்க தங்களது பெயர், நட்சத்திர, கோத்திர விவரங்களை எங்கள் இணையதளத்தின் மூலம் W W A S M P S dot என்ற இணையதளத்தின் மூலம் முன்னதாக பதிவு செய்து கொண்டு தகுந்த குறுகாணிக்கையை செலுத்தி சங்கல்பம் செய்து கொண்டு பயன்பெறவும். அடுத்த அனுஷ பூஜை நவம்பர் இருபத்தி ஒன்று கார்த்திகை ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று. தொடர்புக்கு ஒன்பது மூன்று ஆறு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து ஆறு ஒன்று ஒன்று பூஜ்ஜியம் மற்றும் ஒன்பது மூன்று ஆறு மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஐந்து ஒன்று ஒன்று பூஜ்ஜியம். வாட்ஸ்அப் எண் ஒன்பது மூன்று ஆறு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து ஆறு ஒன்று ஒன்று பூஜ்ஜியம். Website W W W dot A S M P S dot in. GPay எண் எட்டு எட்டு மூன்று எட்டு பூஜ்ஜியம் நான்கு ஏழு மூன்று நான்கு ஏழு.
வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க.
மகாபிரி.
இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா முதல் வேலையாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ தொடர்பான உங்கள் கருத்துக்களை அவசியம் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். அப்புறம் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஓம் ஸ்ரீ மா பெரியவா சரணம் என்று எழுதுங்கள். வணக்கம்.